திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிருக்கு, மின் கட்டண உயர்வு இதெல்லாம் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. தமிழக வெற்றி கழகம் அதுக்கு என்ன பதில் சொல்லுங்க?
தளபதியுடைய சொல்லுக்கிணங்க தமிழக வெற்றி கழகம் சார்பாக தியாகி அஞ்சலை அம்மாளுக்கு
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மகளிர் அணி மற்றும் மாவட்டம் இளைஞரணி, தொண்டரணி, மாணவரணி, இளைஞரணி மற்றும் நகரம், ஒன்றியம் அனைத்து நிர்வாகிகளும் தளபதியுடைய சொல்லுக்கிணங்க நாங்கள் இன்று அவர்களுக்கு மரியாதை செலுத்தணும் என்பது இந்த நேரத்தில் தெரிவித்துக்.
திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிருக்கு, மின் கட்டண உயர்வு இதெல்லாம் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. தமிழக வெற்றி கழகம் அதுக்கு என்ன பதில் சொல்லுங்க?
நன்றி, வணக்கம்.
வெற்றி கழகம் ஆரம்பிச்சு இது வரைக்கும் எத்தனை உறுப்பினர்களை சேர்த்திருக்கீங்க? தமிழகம் முழுவதும் எப்படி உங்களுக்கு வரவேற்பு?
அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். உறுப்பினர் எந்த அளவுக்கு சேர்ந்திருக்கிறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். அதை நாங்கள் தெரியப்படுத்துவோம் கண்டிப்பாக.
இந்த வெற்றி கழகத்தோட அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்னென்ன இருக்கு? இப்போ எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தடுத்த நடவடிக்கைகள்
எதுவாக இருந்தாலும் எங்கள் தலைவர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லுவார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்கிறேன்.
அரசியலுக்கு எந்த பதில் இல்லையா? அரசியல் கேள்விக்கு எந்த பதிலுமே இல்லையா?
எதுவாக இருந்தாலும் எந்த பதிலாக இருந்தாலும் எங்கள் தலைவர் தான் சொல்ல வேண்டும்.
நீங்க பொதுச் செயலாளர் இருக்கீங்க.
பொதுச் செயலாளராக இருந்தாலும் எங்கள் தலைவர் தானே எங்களுக்கு எல்லாமே.
பொதுச் செயலாளர் எல்லாமே நீங்க தான் இருக்கீங்க.
பொதுச் செயலாளர், சட்டமன்ற
பொதுச் செயலாளர்ன்றது ஒரு பதவி, அவருக்கு அடுத்த இடத்துல இருக்கிற. பட் எதுவாக இருந்தாலும் எங்களுடைய தளபதி தான் அதை வந்து எதுவாக இருந்தாலும் சொல்லுவார் என்பது இந்த நேரத்தில் தெரியும்.
கட்சியோட மாநாடு அது போல திட்டம் எங்க இருக்கு?
எதுவாக இருந்தாலும் நான் தான் தெளிவா உங்களுக்கு சொல்லிட்டேன்ல, நான் வந்து நலத்திட்ட உதவிகள் வழங்குவது, ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்கிறது, இந்த மாதிரி தியாகிங்களுக்கு வந்து நம்ம வந்து மரியாதை செலுத்துறது, இந்த மாதிரி நிகழ்வுல நான் கலந்து கொண்டிருக்கிறேன். ஏதோ ஒரு அரசியல் சம்பந்தமாகவோ மற்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தலைவர் அவர்கள் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த மாணவர்களுக்கு இலவசமா இப்ப கல்வி எல்லாம் பயிர்றதுக்கான பயிற்சி எல்லாம் போட்டிருக்கீங்க இல்லையா? அதெல்லாம் அந்த எந்த அளவுல இருக்கு?
மிக சிறப்பாக தளபதி விலையில்லா விருதகம், தளபதி விலையில்லா ரொட்டி முட்டைப்பால் திட்டம், தளபதி குருதியகம், தளபதி விழியகம், தளபதி பயிலகம் என்று பல்வேறு திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பயிலகத்துல நிறைய பேர் தினந்தோறும் எப்படி பார்த்தாலும் நீங்க பார்த்தீங்கன்னா 10,000 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட படித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். சட்ட ஆலோசனை, இது வந்து இலவச ஆலோசனை மையம் இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
தமிழ்நாட்டுல கல்வித்துறை 4 கால் பாய்ச்சல போயிட்டு இருக்குன்னு சிஎம் சொல்லியிருக்காரு. அது உங்களோட கருத்து?
நன்றி, வணக்கம்.
இருங்க, நாங்க போயிடுறோம், இருங்க, நாங்க போயிடுறோம். நீங்க அதுக்கப்புறமா வெளில வாங்க.
ஐயோ, எங்க அண்ணன் நான் 24/7 பார்த்தேன், எதுவும் இல்லைல்ல, கேட்டுக்கிறேன் எங்க அண்ணன் கிட்ட.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அவர் எதுவும் கேட்கல. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நாங்க போயிடுறோம், அதுக்கப்புறம் போங்க. அப்பதான் நீங்க ஃப்ரீயா வர முடியும். இருங்க, இருங்க.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.